இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
வணக்கம். அனாதை அப்படிங்கிற வார்த்தை வார்த்தையாக கூட இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த ஒரு அந்தணருடைய வரலாறு தான் இன்றைய அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்கள்ல நம்ம பார்க்க போறோம். பொதுவா அனாதை அப்படின்னு யாரையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அளப்பரிய முயற்சி அப்படிங்கிறது வேணும். ஆதரவற்ற குழந்தைகள், ஆதரவற்றவர்களாக உழலக்கூடிய ஏழைகள், அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய பிரிவினர், இவங்க எல்லாருக்காகவும் உலகமே போற்றுகிற சிவானந்த குருகுலம் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி சமூக நலப்பணி மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக இந்த சிவானந்த குருகுலத்தை கொண்டு சென்ற ஒரு ஒப்பற்ற அருந்தொண்டர் அந்தணர் தான் எஸ்.வி. ஐயர் அவர்கள். அவருடைய தொண்டு, அவருடைய சேவை திறம், அவருடைய அரும் பணிகளைத்தான் இன்றைய அருந்தொண்டு ஆற்றிய தமிழக andhanargal வரலாறுல எபிசோட்ல பார்க்க போறோம். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல காந்திய நெறிகளின்படி விளங்கக்கூடிய இந்தியாவே வியந்து பாராட்டக்கூடிய சிவானந்த சரஸ்வதி சேவாசிரமத்தை உயர்ந்த தர்ம சிந்தனையோடு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே பயன்பெற வேண்டும். குறிப்பாக ஆதரவற்றவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள் அனைவரும் இதன் மூலமாக பாதுகாப்பான ஒரு நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு உயர்ந்த தர்ம சிந்தனையோடு இந்த அமைப்பை துவங்கியவர்கள் தான் எஸ்.வி. ஐயர் அவர்களும் அவருடைய தர்ம பத்னி மனைவி டாக்டர் வி. மங்களம் அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்த சிவானந்த குருகுலம். தமிழ்நாடு முழுவதும் ஆதரவற்ற குழந்தைகளை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு இல்லம் இது மாதிரி எங்கேயுமே கிடையாது அப்படின்னு எல்லோருமே ஏற்றுக்கொள்ளுகிற விதத்தில் இந்த சிவானந்த குருகுலத்தை துவங்கியவர்கள் அந்தண சான்றோர் அப்படிங்கிறத யாராலையுமே நம்ம மறுக்க முடியாது. இலவச மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள், சிசு ரக்ஷா மந்திர், குழந்தைகள் விடுதி, தொழிற்கல்வி நிறுவனங்கள், முதியோர் இல்லம் அப்படின்னு பல கிளைகளுடன் கூடிய ஆலமரம் போல் விளங்குகிற இந்த சிவானந்த குருகுலத்தை andhanargal, அந்தண சான்றோர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பெருமையோடு நாம் பகிரலாம். இந்த சிவானந்த குருகுலம் செய்யக்கூடிய சமூக நலப்பணிகளை பார்த்து பாராட்டாதவர்கள், வியக்காதவர்கள் யாருமே கிடையாது. இந்திய குடியரசுத் தலைவர், இந்திய துணை குடியரசுத் தலைவர், முதலமைச்சர், மத்திய அமைச்சர்கள், ஆளுநர், மாநில அமைச்சர்கள், சர்வதேச புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள், கலைஞர்கள், பெரும் தொழிலதிபர்கள், சமய சான்றோர்கள் அப்படின்னு பல ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த சிவானந்த குருகுலத்தை பற்றி போற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பணியை தான் எஸ்.வி. ஐயர் அவர்களுடைய சிவானந்த குருகுலம் செய்தது. நம்ம சொன்ன இந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் முக்கிய பிரமுகர்களும் சிவானந்த குருகுலத்தினுடைய சமூக நலப்பணியை பார்த்து பாராட்டினது மட்டும் கிடையாது, இது மாதிரி இந்தியால மற்ற இடங்கள்ல எங்கேயுமே இல்லையே அப்படின்னு சிவானந்த குருகுலத்தை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சமூக நல மேம்பாட்டில் மிகச்சிறந்த முன்மாதிரியாக இந்தியாவுக்கே விளங்கியதுதான் சிவானந்த குருகுலம். எஸ்.வி. ஐயர் அவர்கள் செங்கல்பட்டு நகர்லையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் பிரபல வழக்கறிஞராக இருந்தவர். அவருடைய மனைவி டாக்டர் வி மங்களம் அவர்கள் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில உயர்ந்த ஒரு பொறுப்புல பணியில இருந்தாங்க. இப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த ஒரு சமூக நல மேம்பாட்டுக்கான விஷயத்தை பணியை ஆற்றியிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு வருவாய். இவர் பிரபல வக்கீல், இவங்க மனைவி ஒரு மருத்துவர். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது பொருளாதாரத்தில். ஆனால் அப்படி இருந்துமே கூட இவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு குறை, ஒரு நிம்மதியின்மை, ஒரு மகிழ்ச்சியை அவங்களால வாழ்க்கையை வாழ முடியல, ஏதோ ஒரு அமைதியின்மை இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்ங்கிறது உங்களுக்கு தெரியல. உடனே எஸ்.வி. ஐயர் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் வி மங்களம் அவர்களும் போய் ரிஷிகேச மாமுனிவர் சுவாமி சிவானந்த சரஸ்வதி அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சு, இது மாதிரி நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம் ரெண்டு பேருமே, பொருளாதாரத்தில் எந்த குறையும் இல்லை, ஆனால் வாழ்க்கையில் ஒரு அமைதியின்மை இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுவாமி சிவானந்த சரஸ்வதி அவர்கள் தான் எஸ்.வி. ஐயர் அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவி டாக்டர் வி மங்களம் அவர்களுக்கும் ஒரு சரியான திசையை காமிச்சாங்க. இந்த சமுதாயத்தில் ஆதரவற்ற குழந்தைகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஆதரவற்ற நிலையில் உழலக்கூடிய ஏழைகள், இந்த சமுதாயத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய வகுப்பினர் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் உதவுற மாதிரி ஒரு அமைப்பை ஆரம்பிங்க. ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அவங்க எல்லாரையும் உயர்த்துங்க வாழ்க்கையில. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அமைதியின்மை, சலனம் எல்லாம் மறைஞ்சு ஒரு அமைதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் அப்படின்னு சுவாமி சிவானந்த சரஸ்வதி அவர்கள் சரியான திசை காட்டின உடனே தான் எஸ்.வி. ஐயர் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் வி மங்களம் அவர்களும் சேர்ந்து இந்த சிவானந்த குருகுலத்தை ஆரம்பிச்சாங்க. 1945ஆம் ஆண்டுல காட்டாங்குளத்தூர்ல இந்த சிவானந்த சரஸ்வதி சேவாசிரமத்தை எஸ்.வி. ஐயர் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் வி மங்களம் அவர்களும் ஆரம்பிச்சாங்க. சுயநலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம பொதுநலத்தோட தங்கள் வாழ்க்கையினுடைய எஞ்சிய காலத்தை இந்த சிவானந்த குருகுலத்துக்காகவே, இந்த சிவானந்த குருகுலம் என்கிற அமைப்பின் மூலமாக இந்த சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அர்ப்பணித்துக் கொண்டார்கள் எஸ்.வி. ஐயர் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் வி மங்களம் அவர்களும். இவங்களுடைய இந்த ஒப்பற்ற தார்மீக செயல்களின் விளைவாக இந்த சிவானந்த சரஸ்வதி சேவாசிரமம் 14 ஏக்கர் நிலப்பரப்புல இன்னைக்கு அமைந்து திகழ்கிறது. இது ஆரம்பிக்கப்பட்டது என்னவோ கூரை வேயப்பட்ட ஒரு சின்ன கொட்டகையில தான். 3 குழந்தைகளோட தான் அந்த ஆசிரமத்தை ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆசிரமம் சேவை திறத்தாலையும் தொண்டினாலையும் இந்த எஸ்.வி. ஐயர் மற்றும் அவங்களுடைய மனைவி டாக்டர் வி மங்களம் இவங்க ரெண்டு பேருடைய அந்த மிகச்சிறந்த ஒப்பற்ற பணிகளாலையும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனமாக ஓங்கி நிற்கிறது. அப்படி ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தாபனமாக இந்த சிவானந்த குருகுலத்தை இவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் சமூக நலப்பணி இல்லங்களில் ஒரு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய இந்த சிவானந்த குருகுலத்தை பார்க்கக்கூடிய தலைவர்கள், அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே அதை பார்த்துட்டு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த சிவானந்த குருகுலம் மாதிரியே தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகளிலும் ஒரு அமைப்பை ஆரம்பிக்க வேண்டும், அது மூலமாக இந்த சமூகத்திற்கு நல்ல ஒரு மேம்பாடு அடையக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத தான் எல்லாருமே சொல்றாங்க. அப்படி சிவானந்த குருகுலம் எல்லோருக்குமே ஒரு முன்மாதிரியாக திகழ்கிற ஒரு அமைப்பாக இப்பவும் இருக்கு. இந்த அற்புதமான சிவானந்த குருகுலத்தை கண்ட எஸ்.வி. ஐயர் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் வி. மங்களம் அவர்களும் ஆற்றியிருக்கக்கூடிய அரும் தொண்டு அப்படிங்கிறது நம்ம எத்தனை காலமானாலும் சரி நினைத்து நினைத்து போற்ற வேண்டிய ஒரு அரும் தொண்டு. அப்படிப்பட்ட சிவானந்த குருகுலம் கண்ட இந்த அந்தணர்களுடைய அரும் தொண்டை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு அருந்தொண்டு ஆற்றிய தமிழக andhanargal ஒவ்வொருத்தருடைய வரலாறும் நம்ம pesu tamizha pesu சேனல்ல தொடர்ந்து ஒளிபரப்பாகும். அதனால ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு நம்மளுடைய எபிசோட்ஸை தொடர்ந்து பார்த்து தமிழக அந்தணர்களுடைய அரும் தொண்டை நீங்கள் பார்ப்பது தெரிந்து கொள்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கும் இந்த அருந்தொண்டர்களுடைய வரலாறு போய் சேர்வதற்கு வழிவகை செய்யுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து காணுங்கள், தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.